சத்தம் பத்தாதுங்க காமக்கா விசில போடு, அந்த மாதிரி ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்குங்க சிஎஸ்கே டீமிடமிருந்து. சேம் டைம் அதாவது நேற்று match SRH and RCB match prediction போட்டிருக்கேங்க, சாரி ரிவ்யூ போட்டிருக்கேங்க. அதில் ஒரு சின்ன மைனஸ் எரார் என்னென்னா, அதாவது கடைசியில் ஒரு 140 ரன் அடிக்கணும். ஓகே, அதாவது ஆர்சிபி எல்லா விக்கெட்டும் போச்சு, டிகே என்னைக்கு அடிச்சிருக்காரு நமக்கு தெரிஞ்சு. பட் நேற்று கடைசி நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா மேட்ச் எங்கேயோ கொண்டு போயிட்டாருங்க. 100 ரன்னில் தோக்க வேண்டிய ஆர்சிபி கிட்டத்தட்ட ஒரு 30 ரன்னில் தான் தோத்தாங்க. ஓகேவா, இதனால் சிஎஸ்கே ரன் ரேட்டை அப்படி தாங்கி பிடிச்சிருக்காரு, சிஎஸ்கே மானத்தை காத்திருக்காரு. இந்த ரீசனால் சிஎஸ்கே மூன்றாவது பிளேஸில் தான் நச்சு கச்சின்னு இருக்காங்க பாயிண்ட் டேபிளில். ஓகேவா, அதை நான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேங்க. ஓகேவா, அதனால நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்கிறாதீங்க. காரணம் என்னென்னா, அதாவது டிகே தரப்புலேருந்து ஒரு இம்பார்ட்டன்ட் செய்தி வந்திருக்கு. நம்ம ஆடுறது ஓடுறது பாடுறதெல்லாம் எதுக்காக, ஒரு வயிற்றுக்காகன்னு பாய்ஸ் படத்தில் செந்தில் ஒரு காமெடி இருக்குங்க. அந்த மாதிரி தான் டிகே ஏன் இப்போ கரண்ட்லி விஸ்வரூபமாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா, அது ஒரு ஃப்ளாட்பான ரோடுன்னு வைங்களேன். நேற்று பிச்சை வந்துட்டு என்ன சொல்கிறது, ஃப்ளாட் ரோடு பேட்டிங் பிச்சுக்கு சாதகமாக இருந்தது. அவரோட கடைசி கனவு என்னென்னா சிஎஸ்கே டீமில் ப்ளே பண்ணணும், அதுக்காக தான் நான் இவ்வளோ பெரிய உழைப்பை போட்டுக்கிட்டு இருக்கேன். அதாவது தோனி 25 விளையாடுவாரா, அது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்கு. அந்த இடத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்தா, அதாவது நான் கடைசியில் ஓய்வு பெறும்போது சென்னை மண்ணில் ப்ளே பண்ணணுன்னு அவரோட பதிவு, அதாவது அவர் இன்டர்வியூவில் பேசியிருக்கார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதனால தான் நான் என்னோட முழு உழைப்பை போட்டுக்கிட்டு இருக்கேன்னு டிகே சொல்லியிருக்காரு. அதான் அப்போ 25ல் மெகாக்சனு, விராட் கோலி, ஃபாப் டு பிளஸி, டிகேலாம் தெரிச்சு ஓடிடுவாங்க. அந்த டீமில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா காரணம் அந்த டீமோட பல்ஸே இல்லைங்க, அவ்வளோதான் சொல்லணும். ஓகே, இப்போ முக்கியமான மேட்ருக்குள்ளே போயிடலாம். டிகே வந்துட்டு சென்னை டீமுக்கு ஆப்டாக இருப்பாரா? அவரோட கடைசி கனவு 25 ஐபிஎல்ல நிறைவேறுமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. சரி, ஓகேங்க. சத்தம் பத்தாது விசில் போடு, எப்படி தலை தோனி இறங்கினா சத்தம் அப்படி ஜவ்வை கிளிக்குமோ அந்த மாதிரி ஒரு கிளி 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 அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லலாம். எம்ஐ சிஎஸ்கே மேட்ச் முடிஞ்ச பிறகு உண்மையிலேயே அந்த மேட்சை ஒவ்வொரு சிஎஸ்கே ஃபேன்ஸும் ஏன் எம்ஐ ஃபேன்ஸுமே மறக்க முடியாது. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மா செஞ்சுரியை தட்டி விட, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா பாண்டியாவோட கெரியரே காலி பண்ண நம்ம எம்எஸ் தோனி வந்து செஞ்சார் பாருங்க. சும்மா சப்பு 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 சப்புன்னு சுப்பு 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 சுப்புன்னு சுளுக்கு எடுத்துட்டாரு. ஒரு சூறாவளி கிளம்பியதே, அந்த மாதிரி அவரோட பேட்டிங் லெவல் இருந்தது என்றே சொல்லாங்க. ஓகே, அந்த கடைசி 4 பந்து தான் நம்ம வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு ஹர்திக் பாண்டியா ஒரு டம்மி கேப்டனுங்க. அவர் கேப்டனே பண்ண தெரியல. அதை வந்துட்டு பல முறை ஆன் the கிரவுண்டில் நம்ம ரோஹித் சர்மாவே மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்காரு. அண்ட் டீம் நிர்வாகத்துக்கிட்ட நேற்று மேட்ச் முடிஞ்ச பிறகு, நேற்று மேட்சில் முந்தா நேற்று மேட்ச் முடிஞ்ச பிறகு டீம் நிர்வாகத்திடம் வந்துட்டு பேசியிருக்காங்க. இவன் வந்துட்டு கேப்டனுக்கு சரியா இல்லை, அதாவது ரொம்ப ஸ்விங் ஆகுறாரு, ரசிகர்களும் இவருக்கு எதிர்ப்பு கிளம்புறாங்க இல்லையா, இவர் ஒரு நிலையாவே இல்லையாமங்க. அதாவது மைண்ட் செட் வந்துட்டு ரொம்ப ஸ்விங் ஆகிக்கிட்டு இருக்காமா. பும்ராவுக்கும் சரி சூரியகுமார் யாதவுக்கும் சரி இவரோட கேப்டன்சி பிடிக்கல. அதான் உண்மையான நிலவரம். இந்த நிலையில் அதாவது மும்பை டீம் மேனேஜ்மெண்ட்டை எதிர்த்து தோனி அறையில் வந்து பும்ரா வந்துட்டு சந்திச்சிருக்காருங்க. அந்த வீடியோ தான் தற்போது வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதில் சில முடிவுகள் வந்துட்டு எடுக்கப்பட்டிருக்காமா. அதாவது 25 ஐபிஎல் வந்துட்டு உங்கள் டீமில் வந்து விளையாடுறேன்னு. இதற்கு மிகப்பெரிய பின்னணி காரணம் என்னன்னா, தீபக் சஹாரு கால் செத்து போய் கிடக்காரு இல்லையா, அவரை வந்துட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க 25ல, ஓகேவா? அவரை ரிலீஸ் பண்ணிவிட்டு நல்ல ஃபிட்டு தான், பட் அவருக்கு வந்துட்டு அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு தோனிக்கு பிடிக்கலை ஆமாங்க சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கு. ஏன்னா 16 கோடி வச்சு கொடுத்து அவர் என்ன பண்ணுறாருன்னு இதுவரை அவர்கிட்ட தான் கேட்கணும். அவரை வந்துட்டு ரிலீஸ் பண்ணிவிட்டு பும்ராவை எடுக்க போகிறாங்களாமா. பும்ரா அதனால தாங்க அதாவது தோனி கிட்ட வந்து பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காரு சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் அறக்குள்ளே வந்து அவர் சில விஷயங்கள் பேசியிருக்காரு. இது எம்ஐ நிர்வாகத்துக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு என்றே சொல்லலாம், அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் 25 ஐபிஎல்ல நம்ம ரோஹித் சர்மாவும் ரிலீஸ் ஆகிறாரு. ஆனால் நேற்று அரைக்கு வந்து சிஎஸ்கே டீம் அரைக்கு வந்து அதாவது தோனியிடம் ஒரு ஹாஃப் அன் அவர் பேசியிருக்காருன்னா பும்ரா டெஃபினட்டாக வந்துட்டு அவர் சிஎஸ்கே டீமில் ப்ளே பண்ண 25 ஐபிஎல் ப்ளே பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. சேம் டைம் செம்ம bowler, world number 1 bowler and captain மெட்டீரியலும் கூட. இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தோனி வேறு மாதிரி ஸ்கெட்ச் போட்டிருக்காரு. 100% சிஎஸ்கே வர பும்ராவும் ஓகே பண்ணியிருக்கிறதா ஒரு மெர்சலான அப்டேட் வந்திருக்கு என்றே சொல்லலாம். இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரியும் இல்லையா? சத்தம் பத்தாது விசில் போடு, பும்ரா வந்தார்னா சத்தம் ஜவ்வு கிளீம் என்பது குறிப்பிடத்தக்கது ஒவ்வொரு ஃபேன்ஸுக்கும் சரி அண்ட் எதிரணி பேட்ஸ்மேன்களுக்கும் சரி. ஓகே, இந்த மாசான அப்டேட் கொடுத்து உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.